நிறைய வீடியோஸ்லாம் புதுசு புதுசாக கண்டென்ட் எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். புதுசு புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸ்க்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஜாயின் பண்ணணும்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு 2K kids 2K நட்பு அப்படிங்கிற ஒரு டைட்டில் வந்து ஒருத்தர் வந்து இது கேட்டிருந்தார், ஒரு ஸ்டோரி கேட்டிருந்தார். அதை பற்றி தான் நான் எழுதியிருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்னொரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் வீடியோஸில் போடுறேன். அதுக்கு முன்னாடி நான் இந்த லைவ்லேயே அந்த ஸ்டோரி எப்படின்னு சொல்கிறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2K kids நட்பு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வீடியோஸ்குள்ளே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து வீடியோஸே காட்ட மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஒரு அழகான நகரத்தில் இரண்டு நண்பர்கள் மற்றும் குடும்பம் வாழ்ந்து வந்தது. ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வராங்க. நீண்ட நாள் நண்பர்களாக வாழ்ந்து வராங்க. அவங்க குடும்பம் ரெண்டு குடும்பமும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வாழ்ந்து வராங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அவங்களும் அவங்கள போலவே அவங்களும் நீண்ட நாள் நட்பாக வாழ்கிறாங்க. அதில் வந்து மோட்டு வந்து ஒரு நாள் வந்து, டே பட்லு வாடா ஸ்கூல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். அப்புறம் பட்லு வந்து இருடா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வந்து சாப்பிட்டு போ மோட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மோட்டு வந்து என்ன சமையல்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். புரோட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுது அம்மா. அப்புறம் அம்மா வந்து புரோட்டா அப்படின்னு சொன்னோடனே மோட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, ஓகே எனக்கு புரோட்டானா ரொம்ப பிடிக்கும், எடுத்துகிட்டு வாங்கம்மா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறான். இருமா என்னோடய ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான். எப்பவுமே பட்லுவும் மோட்டுவும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேர் போய் கூப்பிட்டு வருவான். அப்புறம் கூப்பிட்டு வந்துடுவான். பட்லு கூப்பிட்டு வந்துட்டு அப்புறம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டு அப்புறம் வந்துடுவாங்க. அப்புறம் பட்லு அவங்க அம்மா வந்து கூப்பிடுவாங்க, டேய் குழி பணியாரம் செஞ்சுருக்கேன் சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இல்லைம்மா நான் இப்போ தான் பட்லு வீட்டில் புரோட்டா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். மோட்டு வீட்டில் புரோட்டா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் மோட்டுவும் வச்சிருங்கம்மா, நாங்கள் சாயந்தரம் வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லுவான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் ஸ்கூல் போயிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே போகிறாங்க, ஜாலியாக விளாண்டுட்டே போகிறாங்க. அப்புறம் ஸ்கூல் போயிடுவாங்க. ஸ்கூல் போனோடனே அவங்க அம்மா பட்லு வந்து மோட்டு அவங்க அம்மாக்கிட்ட வந்து நாங்கள் குழிப்பணியாரம் செஞ்சுருக்கோம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க அம்மாவும் நான் புரோட்டா செஞ்சுருக்கேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எது செஞ்சாலுமே அவங்க ரெண்டு பேருமே கொடுத்துக்குவாங்க, கொடுத்து கொடுத்து சாப்பிடுவாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மோட்டு அவங்க அப்பா வர்றாரு. மோட்டு அவங்க அப்பா வந்தோடனே, என்ன இன்னைக்கு குழிப்பணியாரம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க அம்மாக்கிட்ட. நம்ம நம்ம பட்லு அவங்க அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பட்லு அவங்க அம்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, அப்புறமேட்டு பட்லு அவங்க அம்மா வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் சரின்ட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க குழிப்பணியாரம். குழிப்பணியாரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து பட்லு மோட்டு அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து வர்றாரு. மோட்டு அவங்க அப்பா வந்து வந்தோடனே இல்லை வந்து மோட்டு அவங்க அப்பா வந்து அடுத்து வந்து வர்றாரு. வந்தோடனே அவர் வந்துட்டு சாப்பிடல. அவர் பாட்டுக்கு அப்புறம் மறுபடியும் வேலைக்கு கிளம்பிடுவார். அப்புறம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்புறம் சரின்ட்டு அப்புறம் மறுபடியும் வந்துடுவாங்க. அப்புறம் ஸ்கூலில் வந்து ரெண்டு பேருமே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா ஸ்கூலில் பாடம் நடத்திருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா படிக்கிறாங்க, நல்லா சூப்பராக படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு டைம் அப்போ வந்து மோட்டு வந்து பிரியாணி போடுறாங்க இன்றைக்கி ஸ்கூலில், நம்ம போய் பிரியாணி சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு வராங்க. ரெண்டு பேருமே பிரியாணி சாப்பிட போகிறாங்க. அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போகிறாங்க. அப்புறம் சந்தோஷமாக போயிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு வராங்க. அப்புறம் விளையாட்டு பீரியடு வருது. விளையாட்டு பீரியடு வந்தோடனே அங்கே போயிட்டு நல்லா ஜாலியாக ஹாப்பியாக விளாட்றாங்க. விளாண்டுருக்கும்போது மோட்டு பட்லு வந்து அடிபட்டுரும், காலில் அடிபட்டுரும். அடிபட்டோடனே மோட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவான். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவான், அம்மா இது வந்து பட்லு வந்து ஸ்கூலில் விளையாடும் போது கீழே விழுந்துட்டான், அவனுக்கு காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அழுதுகிட்டே வருவாங்க. அப்புறம் பட்லுவும் மோட்டு அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துடுவாங்க. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமேட்டு ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்கள் பையனுக்கு வந்து கால் வந்து பிசங்கிருக்கு, நான் ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் இப்போ எப்படி போய் கீழே விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஹாஸ்பிட்டல் பார்க்க போகும்போது சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அப்புறம் கேட்கும்போது பட்லு வந்து இல்லைம்மா நான் விளாண்டுட்டு இருந்தேன், பால் வந்துச்சு, தடுக்கிவிட்டு கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க. அப்புறம் நீண்ட நாள் கழித்து அப்புறம் மோட்டுவும் ஸ்கூலுக்கு போக மாட்டான். பட்லு விட்டுட்டு ஸ்கூலுக்கு போகாமல் அவனே பார்த்துட்டே இருந்தானா. அப்புறமேட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் பட்லுக்கு சரியாயிடுச்சு. சரியானோடனே அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல் போனோடனே சார் வந்து கேட்குறாரு, ஏன் ஒரு வாரமாக ரெண்டு பேரும் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை பட்லு வந்து கீழே விழுந்துட்டான், அதனால நான் வரல அப்படின்னு சொல்கிறான் மோட்டு. ஆமாம் சார், எனக்கு கால் பிசங்கிச்சிங்க சார், அதனால தான் சார் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னோடனே அப்புறம் மறுபடியும் பட்லு வந்து என்னோட நான் நண்பன் சார், உயிர் நண்பன், அதனால தான் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டான், அதனால தான் அவனும் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உங்கள் ரெண்டு பேருக்கு எவ்வளோ நட்பா, இந்த வயசுலேயே எவ்வளோ நட்பு, இப்படியே கடைசி வரைக்கும் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் சொல்லிவிட்டு அப்புறம் அவர் போயிடுறாரு. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு மோட்டுவும் பட்லுவும் பெரிய பையனாக ஆயிடுறாங்க. பெரிய பையனாக காலேஜ் போகிறாங்க. காலேஜ் போயிட்டு ரொம்ப லைஃப் ரொம்ப ஜாலியாக விளாண்டுருக்காங்க. அப்புறம் பட்லுக்கு வந்து வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்கிது. பட்லு வந்து வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்கிது. அவன் வந்து வெளிநாட்டுக்கு போகிறான். மோட்டு நீ வா மோட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் மோட்டுக்கு வந்து இல்லை நான் நம்ம ஊர்லேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் பட்லு வந்து கேன்சல் பண்ணிடுவான். ஏன்னா மோட்டு வரல அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பட்லு வந்து வெளிநாட்டுக்கு போகிறத வந்து கேன்சல் பண்ணிடுவான். கேன்சல் பண்ணிவிட்டு அவங்களுடைய கடைசி வரைக்கும் ரெண்டு பேருமே கிராமத்திலே இருப்பாங்க. கிராமத்திலே இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்புறம் நீண்ட நாள் வேலைக்கு போய்ட்டு நல்லா சம்பாரித்து நல்லா பெரிய ஆள் ஆயிடுறாங்க. பெரிய ஆள் ஆனோடனே ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. பயங்கரமான ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்க யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோடனே அதில் வந்து கண்டென்ட்ஸ் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. மோட்டு ஒரு சேனலை ஓப்பன் பண்ணுறான், பட்லு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறான். அப்போ வந்து கண்டென்ட்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க வீடியோ வந்து டாப் ட்ரெண்டிங்கில் வந்து வந்துடுது.